மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயில் அருகே உள்ள மருவத்தூர் கிராமத்திலிருந்து மாமல்லபுரம் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு சென்ற வேன் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்த விஜய் குடும்பத்திற்கு ரூபாய் ஐந்து லட்சம் நிதியை பெற்றோர்களிடம் வழங்கி பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஆறுதல் கூறினார். பின்னர் அங்கிருந்த செய்தியாளர்களுக்கு தடையின்றி கிடைக்கும் போதைப் பொருட்கள், சமூக நீதியின் முழு பரிமாணம், காவல்துறைக்கும் காவல்துறையின் உளவுத்துறைக்கும் வெளிப்படையான பாராட்டு என்று ஒரு விரிவான பேட்டியளித்தார். அந்த முழுமையான பேட்டியை இனி நீங்கள் பார்க்கலாம்.
மாமல்லபுரம் அருகில் உள்ள திருவிடந்தை கிராமத்திலே சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மிக பெரிய அளவில் நடைபெற்றது. மிகப்பெரிய வெற்றியடைந்த இந்த மாநாட்டில்
அண்ணே, வர குறுக்க குறுக்க வராதானே கேமரா வருதுண்ணே.
மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் பகுதியில் மருவத்தூர் என்ற கிராமத்தில் விஜய் என்ற ஒரு இளைஞன் இந்த மாநாட்டிற்கு ஆர்வமாக வந்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று சாலை விபத்தால் உயிரிழந்தார். இது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி, வருத்தம். விஜயுடைய குடும்பத்தினருக்கு, நண்பர்களுக்கும் என்னுடைய பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை நேரத்தில் தெரிவிக்கின்றோம். மிகப்பெரிய அளவிலே வெற்றிகரமாக நடந்த இந்த மாநாட்டிலே இந்த ஒரு சம்பவம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை அளித்திருக்கிறது. இன்று நேரிலே வந்து தம்பி விஜயுடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் அளித்தோம். அதே போன்று அவருடன் சென்ற மேலும் நான்கு அடிபட்டு காயம் தம்பிகளை நேரிலே சந்தித்து அவர்களுக்கு அனைத்து மருத்துவ வசதிகளும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். விஜய் குடும்பத்திற்கு அத்துணை உதவிகளும் நிச்சயமாக நாங்கள் செய்வோம். சற்று முன் பொள்ளாச்சியில் நடந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பில் ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என்றும் அவர்களுக்கு சாகும் வரை சிறை தண்டனை என்ற ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கின்றோம்.
ஒரே ஒரு வருத்தம், இந்த தீர்ப்பு வருவதற்கு
நீண்ட காலம், ஆறு ஆண்டுகள்
ஆனது. இன்னும் விரைவில் இதே போன்ற ஒரு தீர்ப்பு வந்திருந்தால் நன்றாக.
காரணம்,
எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் ஒரு சிலர் தான் முன் வந்தார்கள். இந்த தீர்ப்புக்கு பிறகு மேலும் பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் முன் வர வேண்டும். அதே போன்று பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடு வெறும் மொத்தத்துல எண்பத்தோரு லட்சம் கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இது போதுமானது கிடையாது. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும், அதாவது மன ரீதியிலே உடல் ரீதியிலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு கோடி ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும், நிதி உதவி கொடுக்க வேண்டும், அரசு கொடுக்கணும். இதுல ஏன் இவ்வளோ தாமதம்னா, இது போன்ற வழக்குகளுக்கு சிறப்பு நீதிமன்றம் கிடையாது. இத உயர்நீதிமன்றம் சொல்லி இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றம் உருவாக்கி பிறகு சிபிஐ அரசு தரப்பெல்லாம் வழக்காடினார்கள். ஆக தாமதமாக வந்த தீர்ப்பு, ஆனாலும் இந்த தீர்ப்பை முழுமையாக நாங்கள் வரவேற்கின்றோம். இது மற்றவர்கள் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளோ எந்த ஒரு அச்சுறுத்தலோ ஈடுபடக்கூடாது என்று இந்த தீர்ப்பு தெளிவாக சொல்கிறது. தமிழக அரசு இன்னும் கடுமையான சட்டங்களை பெண்களை பாதிக்கின்ற, அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பான கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாட்டிலே பெண்கள் தைரியமாக வெளியிலே செல்ல முடியாத ஒரு சூழல். இதற்கு முழு காரணம் தமிழ்நாட்டிலே மது கலாச்சாரமும் போதை கலாச்சாரமும். போதை என்றால் நான் சொல்வது கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின். இப்போ இருக்கிற சூழல்ல மதுவோட அதிகமா இப்போ இருக்கின்ற இளைஞர்கள் போதையில் பொருட்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆளுங்கட்சிக்கு தெரியும், முதலமைச்சருக்கு தெரியும், அதிகாரிகளுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும். ஆனாலும் எந்த நடவடிக்கையும் எடுப்பது போல தெரியல எங்களுக்கு. தொடர்ந்து நாங்க வலியுறுத்திட்டு வரோம், இந்த கலாச்சாரம்
நிறுத்துங்க. ஏன்னா கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிலே
மது கலாச்சாரத்தை மீண்டும் கொண்டு வந்தது இந்த ஆளும் கட்சியும் இந்த திராவிட கட்சிகள் தான். இப்பொழுது
அடுத்த தலைமுறையை
கெடுப்பதற்காக இந்த போதைப் பொருட்கள், ஏன்னா கஞ்சானா சாதாரணமா வந்துடுச்சு.
பள்ளிக்கூடம் வாசல்ல கஞ்சா விற்கிறான்,
காக்கெயின் ஹெரோயின் விற்கிறான், மாத்திரை விற்கிறான், எல்எஸ்டி மாத்திரை விற்கிறான், ஆம்ஃபெட்டமின் எல்லாமே என்னென்ன கிடைக்குதோ, அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குதோ போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் சரளமாக கிடைக்குது. பள்ளிக்கூடம் வாசல்ல, கல்லூரி வாசல், எங்கே பார்த்தாலும். ஒரு நேரம் நகரத்தில் தான் இருக்கும், இப்போ கிராமத்தில் வந்துடுச்சு. காவல்துறைக்கு தெரியும் யார் விற்கிறான்னு தெரியும், ஆனாலும் அது நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. இல்லைன்னா இந்த தலைமுறை இவங்க இவங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு தலைமுறையை நாசப்படுத்த
மதுவை கொடுத்து கொடுத்து இப்ப அடுத்த நாலாவது தலைமுறை நாசப்படுத்த துடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த போதை பழக்கம். இதனால பெண்களுக்கு பாதிப்பு அதிகமா, பாதிப்பு பெண்களுக்கு தான். தைரியமா நடமாட முடியல. தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை காரணம் இதுதான். அதாவது கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா இவங்க ஆட்சிக்கு வந்து
அதிகமான கொலை நடக்கிற ஆட்சி இப்பொழுது நடக்கிற திமுக ஆட்சி தான். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம். ஆனா அதுல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்
மாத்தி கீத்தி அண்ணா திமுக ஆட்சியில இப்படி இருந்தது, உங்க இங்க எங்க ஆட்சியில ஒரு இருநூறு தான் இருபது தான் குறைவா இருக்கு, இப்படி எல்லாம் போய் சொல்ல முடியுமா? நீங்க வந்து நடவடிக்கை எடுங்க, உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. அடுத்து நேற்றைய முன்தினம் மாமல்லபுரம்
திருவன் திருவிடந்தை கிராமத்தில் மிகப்பெரிய ஒரு
மாநாட்டை நாங்கள் நடத்தினோம். சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு. லட்ச
மக்கள் அங்கே கூடினார்கள், தொண்டர்கள், இளைஞர்கள் கூடினார்கள்.
தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள், மலேசியா, சிங்கப்பூர் போன்ற
இருந்து வந்தார்கள்.
மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் போன்ற பகுதியிலிருந்து வந்தார்கள். இதுல முக்கியமா
அந்த மாநாட்டில் உள்ள கோரிக்கை, தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும்
தமிழக அரசு ஜாதி வாரி சர்வே உடனடியாக நடத்த வேண்டும். மத்திய அரசு
என்ற கணக்கெடுப்பு,
ஜாதி வாரி கணக்கெடுப்பு, தலையை எண்ணுகின்ற கணக்கெடுப்பு. ஆனால் மாநில அரசு எடுக்கின்ற கணக்கெடுப்பு
சமூக பின்தங்கிய நிலையை
எடுக்கின்ற கணக்கெடுப்பு. மத்திய அரசு இது மிகப்பெரிய ஒரு கணக்கெடுப்பு. அதுல வந்து
கணக்கெடுப்பு, தமிழக அரசு எடுத்தால் மைக்ரோ லெவல். நீதிமன்றம் என்ன கேட்கிறாங்கன்னா,
ஒரு சமுதாயத்திற்கு உள் ஒதுக்கீடு கொடுக்கணும், இல்ல தனி ஒதுக்கீடு கொடுக்கணும்னா நீங்க ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்க, இந்த சமுதாயத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு. அடுத்தது அந்த சமுதாயம் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறாங்க, அவங்களுடைய சமூக பின்தங்கிய நிலை, சோசியல் பேக்வர்ட்னஸ் எப்படி இருக்கிறாங்க.
இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் இடஒதுக்கீடு கொடுக்கணுமோ, ரெண்டுத்தையும் சேர்த்து தான் உள் ஒதுக்கீடு கொடுக்க முடியும்.
கணக்கு எடுப்பு தலை கணக்கு மட்டும் வச்சுக்கிட்டு இடஒதுக்கீடோ உள்ஒதுக்கீடோ கொடுக்கறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு நீதிமன்றங்கள் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மாநில அரசு எடுத்தாதான் சமூக பின்தங்கிய நிலை தெரியும், உண்மையான நிலை தெரியும். ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், அதாவது பட்டியலின மக்கள், பழங்குடி மக்களுக்கு
தமிழ்நாட்டுல பத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு, அதுல ஒரு விழுக்காடு பழங்குடி மக்கள்.
பழங்குடி மக்கள் தமிழ்நாட்டுல எத்தனை உட்பிரிவு
இருக்குன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தாறு பிரிவு இருக்கு. அந்த முப்பத்தாறு பிரிவுல எத்தனை பேருக்கு கிடைக்குதுன்னு பார்த்தா வெறும் ஆறு பேருக்கு தான் கிடைக்கும். பழங்குடி மக்கள் அந்த ஒரு பர்சன்ட்ல என்ன செய்யணும்? அதே போன்ற பட்டியலின மக்கள் அதுல பத்தொன்பது விழு
அவங்களுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு
பிரிவுகள் இருக்கு, உட்பிரிவுகள். நான் சொல்றது மூன்று பெரிய பிரிவு சொல்லல. ஆதி திராவிடர்கள்,
தேவேந்திர குல வேளாளர் மூன்று பெரிய பிரிவு சொல்ல, அதுல உட்பிரிவுகள் இருக்கு. எழுபத்தி எட்டு சப்காஸ்ட்,
அந்த எழுபத்தி எட்டு பேர்ல எல்லா இடத்தையும் எடுத்துட்டு போக, அதிகமான இடத்தை எடுத்துட்டு போட்டு எட்டு எட்டு உட்பிரிவு தான்.
எழுபது பேருக்கு கிடைக்கல.
அப்போ இது கணக்கெடுப்பு மாநில அரசு நடத்தினாதான் அதுல யாருக்கு கிடைச்சது கிடைக்கலன்னு தெரியும். மத்திய அரசு எடுத்தா அதுக்கு தெரியாது. மாநில அரசு எடுத்து கிடைக்காதவங்களுக்கு கொடுப்பது இதுதான் சமூக நீதி. இத நாங்க கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று முதலமைச்சர் சொல்வது இது வந்து சமூக நீதிக்கு எதிரான கொள்கை இது. அதே போன்ற
எம்பிசி இருக்கு, நூத்தி பதினஞ்சு சமுதாயம் எம்பிசியில இருக்கு.
இந்த எம்பிசியில யாருக்கு கிடைக்குது யாருக்கு கிடைக்கல அது கணக்கெடுப்பு நடத்தணும். பிசி இருக்குது,
நூத்தி நாற்பத்தி மூன்று சமுதாயங்கள் இருக்கு.
அந்த நூத்தி நாற்பத்தி மூணு சமுதாயங்கள் யாருக்கு கிடைக்குது யாருக்கு கிடைக்கலன்னு தெரியல, அது கணக்கெடுப்பு நடத்துங்க.
அம்பாசங்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்துல எம்ஜிஆர் அவர்கள் அவரை நியமனம் பண்ண பொழுது ஒரு கமிஷன் போட்டு அப்போ ஒரு கணக்கெடுப்பு நடத்தார்.
அப்போ என்ன சொன்னார் அம்பாசங்கர்? அப்போ பிசியில பேக்வர்ட் கிளாஸ்ல அப்போ எண்பத்தி ஐந்துல இருநூத்தி இருபத்தி ரெண்டு சமுதாயங்கள் இருக்கு
பிசியில. அந்த இருநூத்தி இருபத்தி ரெண்டு சமுதாயங்கள்ல பதினோரு சமுதாயம் மட்டும் அறுபத்தி நாலு விழுக்காடு
தட்டிட்டு போறாங்க. வெறும் பதினோரு சமுதாயம் இருநூத்தி இருபத்தி ரெண்டு சமுதாயத்துல மீதி இருக்கிற இருநூத்தி
பதினோரு சமுதாயம் வெறும்
முப்பத்தாறு விழுக்காடு இடங்களை எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்றாரு அப்போவே. ஆனா இவ்வளோ பரிந்துரை இருந்தும் இது வரைக்கும் எதுவும் பண்ணல.
சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு,
சமூக நீதி மண் இந்த மண், தந்தை பெரியாருடைய வாரிசு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே உங்களுக்கு சமூக நீதிக்கு உங்களுக்கு சம்பந்தம் இருந்தா இன்னைக்கு உடனடியாக நீங்க தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு survey, Indian statistical act two thousand eight படி சர்வே எடுப்பீங்க. எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய் சொல்லாதீங்க முதலமைச்சர் அவர்களே. தெலுங்கானால எடுத்துட்டாங்க, ஆந்திராவில எடுத்துட்டு இருக்கிறாங்க, கர்நாடகால எடுத்து முடிச்சுட்டாங்க, பீகார்ல எடுத்து மு-
ஒரிசால எடுத்துட்டு இருக்காங்க, ஜார்க்கண்ட்ல எடுத்து
இவ்வளோ மாநிலங்களுக்கும் உரிமை இருக்கு, சட்டம் இருக்கு, விதிகள் இருக்கு.
அதே சட்டம் Indian Statistic Act two thousand eight, அதே சட்டத்தின் கீழ் தான் நாங்க உங்களை எடுக்க சொல்றோம். எடுத்தாதான் தமிழ்நாட்டுல எந்தெந்த சமுதாயத்துக்கு எந்த நிலையில இருக்கிறாங்க தெரிய முடியும், தெரிஞ்சு அவர்களுக்கு ஈடு செய்ய முடியும். இதுதான் உண்மையான சமூக நீதி மீது அக்கறை உள்ள அடிப்படையில செய்வாங்க.
ஆனா அதை செய்கின்ற எண்ணமே முதலமைச்சர்
ஸ்டாலின் அவர்களுக்கு கிடையாது, கிடையாது, கிடையாது. திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது,
கிடையாது. அதனால இந்த
கோரிக்கையை மாநாட்டுல வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு பாதிப்பு வந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. என்னைக்கு வேணா அந்த வழக்கு அதை தீர்ப்பு வரும். உச்ச நீதிமன்றத்துல வந்துருச்சுன்னா அவங்க கேட்கிற முதல் கேள்வி என்னன்னா, அந்த தீர்ப்பு அது வழக்கு வந்துருச்சுன்னா கேட்கிற முதல் கேள்வி, தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் இடஒதுக்கீடு பெறுறாங்களே, அவ்வளவு பேர் இருக்கிறாங்களான்னு மட்டும் சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் மக்கள் இருக்கிறாங்க. அவங்கள அதுல பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், மிக மிக பின்தங்கிய மக்கள், பின்தங்கிய சமுதாயம், சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்களான்னு. எப்ப அப்புறம் தமிழக அரசு எங்க போக போறாங்க இந்த கேள்விக்கு? அதனால இதெல்லாம் தட்டி கழிக்க கூடாது. மற்ற மாநிலங்கள் எடுக்கிறது உங்களால ஏன் முடியாது? உங்க மனசு இல்ல, சமூக நீதிக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்ல. இனி சமூக நீதி பத்தி பேசாதீங்க, தந்தை பெரியாரை பத்தி பேசாதீங்க, இது சமூக நீதி மண்ணுன்னு பேசாதீங்க, பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. அதனால இது மாநாட்டுல நாங்க பேசணும். அது மட்டும் இல்ல, மத்திய அரசு அங்க கிரீமி லேயர் முறையை அகற்ற வேண்டும். பிசி ஓபிசிக்கு நடக்கிற கிரீமி
அகற்ற வேண்டும். அதில் போன்ற இடஒதுக்கீடுக்கு ஐம்பது விழுக்காடு
வரம்பை நிர்ணயித்து இருக்கிறது உச்ச நீதிமன்றம், அதை அகற்ற வேண்டும். அதே போன்று தனியார் துறையில இடஒதுக்கீடு வேண்டும். ஹையர்
உயர் நீதிமன்றம்
உச்ச நீதிமன்றத்திலையும் அங்கே இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும். இது போன்ற பல தீர்மானங்களை ஆஹ் மாநாட்டில் நடத்திருக்கின்றோம். இந்த மாநாட்டுல என்னன்னா, இந்த மாநாட்டுல எத்தனையோ நிகழ்ச்சிகள் வந்தது. ஆனா இதுல என்னன்னா, எனக்கு ஒரு இன்னொரு வருத்தம் என்னன்னா, கிட்டத்தட்ட மூணுல ஒரு பங்கு ஆஹ் அங்க தொண்டர்கள் வந்து அந்த மாநாட்டுக்கு வர முடியல. கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தொலைவில் வண்டிகள் எல்லாம் அவ்வளோ ஆயிரக்கணக்கான வண்டிகள் வாகனங்கள் நின்று போயிடுச்சாங்க. குளறுபடியில் இருபது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்ல அவ்வளோ ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கிட்டத்தட்ட ஒரு மணிக்கெல்லாம் வந்துட்டு போனாங்க. திடலுக்கு பார்த்துட்டு போனாங்க, வந்து சும்மா திடலை பார்த்துட்டு போனாங்க. அவ்வளோ எங்க பார்த்தாலும் வந்து வர முடியாத ஒரு சூழல் இருக்குது. அந்த தொண்டர்களுக்கெல்லாம் என்ன என்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கின்றேன். அதனால நீங்க இவ்வளோ சிரமத்துக்கு இவ்வளோ சிரமப்பட்டு நீங்க நீங்க ஆளாக்கிறது வருத்தம். அதே போன்ற இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்திய எங்கள் கட்சி நிர்வாகிகள், குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட மாவட்ட தலைவர்கள், மாநில அனைத்து நிலை நிர்வாகிகளும், ஒன்றிய கிளை நிர்வாகிகள், பேரூர் நகர நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் வன்னியர் சங்கம் சார்பிலும், அது இல்லாம சாமூசா மற்றும் அனைத்து இணை இயக்கங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மாநாட்டு குழு சார்பாக உங்களுக்கு மணிவா என்னுடைய பணிவான வாழ்த்துக்கள், நன்றிகள் இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். ஊடகத்துக்கு நன்றி. எல்லாத்துக்கும் மேல காவல்துறைக்கு நான் நன்றி சொல்லணும் நான். ஏன்னா இந்த மாநாட்டுல எந்த ஒரு சின்ன பிரச்சனை இல்லாம காவல்துறை பார்த்துக்கிட்டாங்க. அதே போன்று எங்க தொண்டர்கள்கிட்ட நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு முறை நான் பேசியிருக்கிறேன். இந்த மாநாட்டுல, மாநாட்டுக்கு முன்பு பதினஞ்சு முறை ஒவ்வொருக்கிட்டையும் பேசி, அமைதியா வரணும், இந்த மாநாட்டுல நமக்கு ஆஹ், திருப்பி அமைதியா நீங்க போகணும், உங்க பத்திரமா நீங்க போற வரைக்கும் எனக்கு நிம்மதி இருக்காது, எந்த பிரச்சனையும் ஈடுபடக்கூடாது, தொடர்ந்து சொல்லி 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 எங்க எங்க தொண்டர்கள், என் தம்பிகள், என் தங்கைகள் எல்லாம் ரொம்ப கட்டுப்பாடுடன் வந்தார்கள். மிக மகிழ்ச்சியாக சென்றார்கள். அது மட்டும் இல்ல, அதுக்கு உடந்தையா இருந்த காவல்துறை, தமிழக காவல்துறைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பேரை போட்டு அந்த போக்குவரத்தையும் கொஞ்சம் சரி, சரிப்படுத்தினாங்க. எத்தனை வண்டி வருது, அது இல்லாம சில காவல்துறையில பாத்தீங்கன்னா எத்தனை வண்டி அஹ், திரும்பி பத்திரமா போயிருக்கு அந்த கணக்கெடுப்பு நடத்தினாங்க. ஒரு நாலு வண்டி வரலைங்க அப்படின்னு எஸ்பி லெவல்ல சொல்லி அவங்க எங்க இருக்கிறாங்க சொல்லி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா, அந்த அளவுக்கு காவல்துறை வந்து கவனமா இருந்தாங்க இந்த மாநாட்டுல இருந்தாங்க. அதனால அஹ், இந்த மாநாட்டு குழு சார்பில் காவல்துறைக்கு, அது இல்லாம உளவுத்துறை, இந்த உளவுத்துறை கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் ரெண்டு மாசமா எங்கெங்க வராங்க, எவ்வளவு பேர் வராங்க, எப்படி வராங்க, அவங்க திட்டமிட்டு இந்த மாநாட்டை ரொம்ப சுமூகமாக அஹ், நடத்துவதற்கு உளவுத்துறை வந்து மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு. உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும், காவல்துறையில் உள்ள உளவுத்துறை மற்றும் ஒட்டுமொத்தமாக காவல்துறை, தமிழக அரசுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் இந்த மாநாடு மிக சிறப்பாக அஹ், நடந்து முடிந்தது. அஹ், அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நாங்கள்.
அண்ணா நவுந்து நில்லுங்க அந்த பக்கம். நம்ம ஆளுங்க நவுந்து இல்லைங்க. மகளிர் அணி நவுந்து நில்லுங்க நல்லா. கார்த்தி போங்க. நவுந்து நில்லுங்க.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்க.
என்ன அப்படியே ஒண்ணு.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.